அப்படியே எந்த ஒரு இன்டிமேஷன் இல்லாம ஒரு செக்ரட்டரி போட்டு லாக் அண்ட் சீல் பண்ணிட்டாரு. பப்ளிக் நடுரோட்ல இருந்தாங்க டி நகர்ல. அப்புறம் நான் அதை பிரேக் பண்ணி தான் நான் இது பண்ணேன்.
ஒரு விஷயத்தில் இருக்கு மேடம்.
எங்க இப்ப எங்க ஃபைல் நம்பர் கூட நானே வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு.
இடமும் தேர்வு பண்ணிட்டேங்கிறீங்க.
சரி சார்.
இவங்க பண்ணலீங்க, இந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்
ஆ.
போக்குவரத்து போக்குவரத்து துறை வந்து
போக்குவரத்து
ஏதோ ஒண்ணுங்க பண்ணா போதுங்க. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு இப்போ
இல்ல மிஸ்டர் காமன் பப்ளிக்கு they need a parking space.
ஆமாங்க, அவங்க அது யார் பண்றாங்க?
Municipality கட்டினா என்ன, ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்.
நிறைய கம்பெனிஸ் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இடம் கொடுத்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. நிறைய கம்பெனிங்க அவங்க பண்றாங்க. இப்போ முதல் மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு ஆளை போட்டு பண்ணீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து டூரிசம் நல்லா டெவலப் ஆகும். இப்போ முதல் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் யூசேஜ் இல்லாதனால அந்த மேல அந்த இது பண்ற மாதிரி இருக்குன்னா நம்ம யாருமே ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. அவர் கேட்டா நம்ம மினிஸ்டர் கேட்டா எங்க செட்டா நம்மளுக்கு எதுவுமே இதாகலன்னு. நீங்க அவங்க உங்களுடைய இப்ப ராஜாராம் செக்ரட்டரி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தாங்க டூரிசம் அந்த ஹோட்டல்லாம் நிறைய இது ஆகணும்னா அவங்க இப்ப லீஸ் விட்டாங்க. அப்போ லீஸ் விட்டு பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே ரெனோவேஷன் பண்ணி நல்லா
கொஞ்சம் தகவல் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம குழு அந்த பிஆர்ஓலாம் கொடுத்துருக்கணும். அது கொடுத்தோம்னா இப்போ சில எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செய்யறது இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் கொடுக்கலங்கிறத தலைவர் அவர்கள் வந்து.
அதான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஏடுவின் குழு தலைவராகிய நானும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இரண்டு நாட்களாக கொடைக்கானலில் நுகர்வோர் நுகர்பொருள் வாணிப கழகம் மற்றும் டூரிசம் குறித்து ஆய்வு செய்து ஆண்டு அறிக்கை குறித்தும் மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்று ஆய்வு செய்து அதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் அறிவித்த திட்டங்களை எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் அது முடிந்துவிடும் என்ற தமிழ்நாடு சுற்றுலா அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் கொடைக்கானல் நகராட்சி உட்பட்ட அனைத்து தெருக்களிலும் நாங்கள் தெருக்களில் ஆய்வு செய்து அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அப்புறம் இன்னைக்கு தினகரன் பேப்பர்ல ஒரு முக்கியமான இஷ்யூ ஒன்று போட்டிருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
அதாவது.
எனக்கே தெரியாதுங்க, நீங்கள் சொல்லி தான் தெரியும். அந்த மாதிரி பல தகவல் வருகிறது.